தம்பி குரங்கு சொல்றான்னா அந்த குரங்கு என்ன
அண்ணா.
பீக்காங்க மாதிரி இல்லாமா அந்த குரங்கு சொல்றாமா?
தெரியல.
ஏன்னா கொடிய அரக்கியாக விளங்கக்கூடிய பூதகியை அழித்திருக்கிறார்.
ஆ ஆமாம் அண்ணா.
இந்த உருவத்தோடு தாயிடத்தில் சென்றால் நமக்கு ஏதாவது விபரீதம் ஏற்படும்.
ம். அதனால் என்ன விளையாட்டு?
அழகான ஒரு சிறிய விளையாட்டு குச்சியாட்டம்.
குச்சி ஆட்டம். ஆ
அண்ணா ஆகுதே ஒத்து ஆகுதே ஆகுதே ஒத்து ஆகுதே கண்ணா ஓடி வாடா.
அண்ணா, என்னண்ணா பண்ற? என்ன பண்ற?
நான் மண் ஆட்டம் ஆட போறோம்.
சரி விளையாடு.
பகவானுக்கே மண்ணு வாரி வைக்கிறேன்னா இன்னும் என்ன வாரி வைக்கிறேன்.
விளையாடுனா விளையாடு சீக்கிரம்.
இதுதான் மணல்.
மணல்.
இந்த மணலில் வந்து தான் இதோ குச்சி.
ஆ இப்ப நான் என்ன செய்யணும்?
நீ கண்ணை மூடணும்.
ஆ மூடிட்டா.
ஏன் மொத்தமா மூடிடா?
நீ தானே கண்ணை மூட சொன்ன.
உன் கண்ணை மூடணும்.
ஏன் கண்ணையா? இதோ மூடிடுறேண்ணா.
ஏய், நீ திருட்டு பையன்டா கண்ணா.
என்னண்ணா?
உன் கைய பின்னாடி காட்டு, கண்ணை ஈக்கமா மூடு, ஈக்கமா மூட.
ஆ சரி. ஆ மூடிட்டேன்.
இது எத்தினியா?
எதுனா 5 1
இதா இது எத்தினியா?
4ண்ணா.
ஏ மூணு தான் சொல்லணும், நான் சொல்ற மூணு தானே.
சரி.
இப்போ விளையாடலாம்.
ஆ
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன், அவன் வேடிக்கை பார்த்து. ஏன் விளையாட்டு பிள்ளை அடி
கண்ணன் விளையாட்டு பிள்ளை
கண்ணா
அண்ணா,
கண்ணை தர, நான் குச்சி எங்க ஒழிச்சு வச்சுக்கிறேன் சொல்ல.
அண்ணா குச்சி எங்கண்ணா இருக்குது?
இதோ என் கையில தான் இருக்குது.
ஆ நான் தான் செய்து விட்டேன்.
நானே சொல்லிட்டு இருக்கிறேன் போல.
இப்ப நீ கண்ணு மூடு, நீ கண்ணு மூடு.
நான் போல ஆயக்கூட பிள்ளைகளுக்கு
ஆ கண்ணு மூடு, மூடு கண்ணு.
ஐயோ அம்மா, தம்பி பையன் மண்ணு வாரி துண்டு. அம்மா
பலராமா, என்னடா? என்ன பலராமா?
ஐயோ, மண்ண மண்ண தின்றாமா மண்ண.
என்னப்பா? என்னது? ஏண்டா? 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 மண்ணை தின்றியா?
அம்மா, அண்ணன் மண்ணை சாப்பிடுறாங்க பாருமா.
ஏண்டா பலராமா, மண்ணை நீ தின்னுட்டு தம்பி மீது தம்பி மீது போய் சொல்ற நீ என்னடா நீ?
பாருமா, அடிமா அண்ணன் அடிமா.
துப்பு கீழே, துப்புடா கீழே, துப்புடா கீழே.
ஐயோ, அண்ணன் தாம்மா மண்ணை சாப்பிடுறான்.
ஐயோ, நாய் பிய வாயாடி வச்சுக்கிறேன்.
இப்ப கூட ரெண்டா ரெண்டா பிள்ளை இருக்காடி.
அண்ணன் தாம்மா மண்ணை சாப்பிடுறாம்மா.
மோஞ்ச பாருமா, நாய் பியா போய் பியா.
அடிமா அண்ணனா.
மண்ணை தின்னவே கூடாது.
நான் சாப்பிடலாமா?
அண்ணன் தாம்மா சாப்பிட்டான்.
நான் தம்பி பையனாமா?
நான் தான் பார்த்தேன்.
அடிமா அண்ணனா. அடிமா
நான் சாப்பிடலாமா? அம்பு பையனாமா?
அண்ணா, அண்ணன் தாம்மா சாப்பிட்டான்.
நான் சொன்ன தேவடியா முண்டை கேட்கவா போறேன்? கேட்க மாட்டேன். என்னதான் இது மாதிரி நான் தான் போறேன், தான் போறேன்.
அடிமா அண்ணனா.
போய் நாராயண நாராயண. நான் மண்ணு சாப்பிடுன்னு சொன்னா மண்ணு சாப்பிட்டு யாருன்னு போய் சொல்லு.
ஆமா, யாரு? அம்மா
திருக்கண்டே திருமேனி கண்டே திகழும் அருகனையும் கண்டே உன் பொன்னாடி கண்டே புரிதங்கை கண்டே என்னாலும் கண்ணன் பாதம் இங்கே கண்டே. அதில் விண்ணையும் கண்டே மண்ணையும் கண்டே கண்ணா உன் பாதம் இந்த வாயினால் உலகத்தையும் நான் கண்டே கண்ணா. ஆயர்குல கொழுந்தே மணிவண்ணா
போய்தா போய்தா.
கண்ணா.
கண்ணா, கண்ணா, உன் வாயினால் மண்ணு, மரம், செடி, கொடி, இந்த ஏழு லோகமும் உன் வாயினால் கண்டேனடா கண்ணா.
என் அன்னையானவர்களின் வாய் திறந்தவுடனே இந்த உலகம் அனைத்தும் என் அன்னை கண்களால் கண்டதா? இப்பொழுதே மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். என் அன்னைக்கு தெரிந்தது அனைத்தும் மாளிகையாக மறைந்து போகட்டும். ஓ நமோ நாராயண.
கண்ணா, என்னப்பா? ஆமா, பசிக்குதா உனக்கு?
ஆமாம்மா, புறப்படுமா, ஓடிவா.
உணவருந்த வேண்டுமா?
தயிர் வாங்கலையோ? தயிர் தயிர் தயிர். அம்மா மோரு வாங்கலையோ? மோரு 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 மோரு.
தயிர் வங்களையும் அம்மம்மா மோர் வங்களையும்,
தயிர் வாங்கலையும் அம்மம்மா மோர் வாங்கலையும்.
தயிர் வங்களையும் அம்மம்மா மோர் வங்களையும்.
தயிர் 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 தயிர்.
மேல ஆத்துது கீழே மாட்டுது.
ஏய், ஏமா என்னது மேல ஆட்டுது கீழே வந்து மாட்டுது?
என்னங்க உங்களுக்கு புரியலையா?
புரியலையே, என்ன பட்டி காட்டு பொம்மை மாதிரி இருக்கு.
அதெல்லாம் அப்படித்தான். எங்க வீட்டுக்காரர் எடுத்து புடவை அப்படிதாங்க இருக்கும்.
ஆனா என்னம்மா?
ஒண்ணுமா புரியல? மேல வந்து ஆட்டுடைய தயிர், கீழே வந்து மாட்டுடைய தயிர்.
ஆ, ஆட்டுடைய தயிர். ஆ, ஓ,
அதனாலதான் மேல ஆட்டுது.
கீழே மாட்டுது. தம்பி தயிர் வாங்கிக்க 10 ரூபாய்க்கு.
வாய தர வாய தர பேசுங்க.
என்னடா ஏன் தயிர் சாப்பிட மாட்டேன்? தயிர் பிடிக்காதா? டே காமாட்சி, இந்த மாதிரி ஏன் மப்ளர் கட்டிக்கிறவள? டே காமாட்சி, தயிர் வாங்கிக்க. என்னது சுரேஷ், தயிர் வாங்கிக்க 10 ரூபாய்க்கு. ஐயோ நோடா. ஓ எலம்மா, தயிர் வாங்கிக்காட்டியா? என்னடி தயிர் வாங்க சொன்ன சிரிச்சுக்கிறாளே. டே குழந்தை, அதோ நினைக்கிறா பாரு மாப்பிள்ளை கட்டிக்கிட்டு தயிர் வாங்கிக்கிட்டு 10 ரூபாய்க்கு. உன்னை தாண்டி ஏன்டி திரும்பி பாக்குறேன்?
ஏன் மோர் வாங்கிக்கிட்டியா?
ஐயோ மோர் எடுத்து வந்துட்டா போறாவோ.
ஏய் கல்பனா, ஏய் ஆமா,
என்னடியா?
ஏங்க வந்தாளுங்க அவளுக்கு?
ஏன்டி வந்த?
யாரு ஏன் வந்து எதுக்கு வந்தன? ஏய், என்னத்துக்கு வருவாங்க?
ஏய் அடி சக்கத்துங்களா,
எதுக்குடி வருவாங்க?
என்ன நீங்க எதுக்கு வருவீங்க?
எதுக்கு வருவீங்க? யார் இது?
யாரு இது?
யார் முறைய?
ஏய், ரெகுலர் நான் போற இடம்.
நல்லா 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 இருக்குது நியாயம்.
என்ன வந்த? தயிருக்கு வந்திருக்கண்டி. தயிர் ஆமாண்டி. நல்லா இருக்குது நியாயம்.
ஏய் வாய் மூடுடி. ஏய் இது யார் முறை?
யாரு
பொழுது வெடி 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 போது உன் சாயம் பார்த்துக்கினே இரு.
இங்க பாரு,
ஒரு மரியாதை கட்டி உனக்கு. என்னடி இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு பொழுது வச்சா என்ன கிழமை?
என்ன கிழமை? இப்ப என்ன கிழமை?
வேற கிழமை.
ஏய் வேற காலையில யார் முறமா?
யாரு காலைல போவாது இப்பயாண்டி வந்த சாயந்தரமா?
நீ ஏன் வந்த?
சாயந்தரம் எந்திரிக்க
இப்படியே வெட்டி மஞ்சள் இருந்தீங்கன்னா யார் தான் விற்கிறது, யார் தான் வாங்குறது, எங்க தான் போறது சொல்லு.
இதே மாதிரி தாமா, இதே மாதிரி தான் ஆளோ போல
மாட்டியா
நீங்க ரெண்டு பேருமே தப்பா வந்துட்டு இருக்கிறீங்க.
என் ஊர் மாட்டினா நல்லா
எந்த பண்ணிக்க
நல்லா கர்லா கட்ட மாதிரி இருக்கிறாமா அவன். நல்லா கீச்சு போன டான்ஸ் போற மாட்டேங்கிறா. இந்த தெருக்கு நீயா வந்தா, அந்த தெருக்கு நீயா வந்த, நீயா வந்த, நீயா வந்த.
சரி.
மாமூல் கிராக்கிலாம் இருக்கு, மொச்சமா அட்டன் பண்ண தேவையில்லை. மாமூல் கிராக்கி
வாங்க தயிர் விட்டு வந்து எதுக்கு வந்த?
கிராக்கி.
கிராய்க்கு வந்துக்கிற.
ஏய், கஸ்டமர் நிறைய பேர் என்கிட்ட தான் வாங்குவாங்க.
ஆமா ஆமா, தயிர் விற்கிற தயிர் விற்கிற என்ன தெரியுமா பண்றேன்?
உங்களை மாதிரியா?
சாப்பாடு வடிக்கிற கஞ்சி தண்ணி இருக்குது பாரு, அப்படியே ஊத்தி காலி கட்டுமே வைக்கிறான். கதை தெரியாத நினைச்சுக்கிறான்.
தண்ணி ஊத்தி நாங்க தான் கலக்குறோம்.
ஆமா,
அதெல்லாம் விடுங்கடி, சண்டை போட்டுக்கிறீங்க.
என்ன
ஆமா கேள்விப்பட்டீங்களா?
என்னமோ ஒரு கதை எடுத்துட்டு வந்துக்கிறான்.
என்னடியா தெரியலையே.
கேள்விப்பட்டே இல்லையா?
என்ன என்னன்னு கேள்விப்பட்டுக்கிறேன், நான் ஒண்ணு கேள்விப்படல.
நீயா பொய் சொல்லாதே. 1000 தலைவாங்கி அவரு சிந்தாமணி எல்லா விஷயமும் உனக்குள்ள அடக்குது. உனக்காக சொல்ல மாட்டேன்.
நான் ஒரு தலையும் வாங்கல, என்னன்னு சொல்லு.
அதான் நீ அவங்க தகராறு தெரியாது உனக்கு.
ஆமா, ஏதோ
பாத்தியா பாத்தியா, நான் சொன்ன பாரு, எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்.
குட்டியை கலக்கி முடிச்சுட்டு போரு.
பொறுமையா சொல்லிடு.
ஆமா, நல்லா அந்த குட்டியை காலிக்கிட்டா போடு, அது எப்ப தெரியுது சொல்லு.
சொல்லுடி
எப்படி எப்படி தெரியுது?
ஏ
இங்க பாருடி, யசோதம்மா இருக்கிறாங்களே, யசோதம்மா.
ஆமா,
நம்ம கூட பால் தயிர் மோர் இவெல்லாம் விற்கிறவங்களே.
அவன் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாண்டியா.
இன்னைக்கு பாருடி அவளுக்கு வந்த வாழ்வு.
என்னவா அவ என்னடி ஆச்சு?
ஆமாண்டி, குடிசை வீட்டுல இருந்தா இப்ப கோபுரத்துல இருக்கிறா, நல்ல நகை நட்டு போட்டுக்கிட்டு.
அவ ராசி, அவ கிரக பலம் நல்லா இருக்குதுட்டியா?
நல்லா இருக்கிய யார் சொன்னாங்க?
வேற என்ன? யார் சொன்னது?
அவரா கேட்டு சொல்ற போது அவரா இருடி, அது கிடையாது.
அவ நல்லா இருக்குது ஜாதக ஜாதகம். அவ ஜாதகம் நீங்க ஓடுது.
ஏய் அடி பாவி, எதுக்கு என்ன விட்டு வந்தீங்க?
ஐயோ, இங்க பாருடி, ஏண்டி
சொல்லுடி.
என்ன
ஓ அப்பா,
அவங்க வீட்டுல அழகான பிள்ளை கண்ணன் பிறந்திருக்கிறாங்க.
ஆமாண்டி, பிறந்த நேரம் குடிசை வீட்டுல கோபுரமாக தாண்டி நல்ல லட்சணம்.
ஆமாண்டி, அவனை பார்த்தா ஆமா நல்ல வெயில் அடிக்கிறான்.
ஆமா
வாங்க பாக்கலாம் வாங்க. ஆப்பாடா.
வாங்கடி வாங்கடி
யசோதம்மா,
யாரு? மாமா.
யசோதாம்மா.
என்ன என்னம்மா என்னம்மா வாயார வாய் ஓட்டாருன்னா கையை அடத்தாரோ?
அம்மா,
ஏண்டி அப்படி எதுக்காக
என்ன
சரி, அம்மான்னு கூட யசோதா வாடின்னு கூப்பிட்டா மரியாதையா அம்மான்னு கூப்பிடணும்.
எந்தாதம்மா எந்தாதம்மான்னு கூட்டிட்டு வரீங்க? ஏன்? ஆமா.
ஆமா ஆமா,
அம்மா யசோதா அம்மா, என்னம்மா பார்க்கவே நல்லா.
என்னம்மா
ஒரு காலத்துல எப்படி இருக்கு, இப்படியே ஆட்டுக்கிறீங்க?
அது இல்லம்மா, நல்லா இருக்கு புடவை
எப்படி நல்லா
நல்லா இருக்கிறீங்களா?
ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க?
இருக்கு? எனக்கு என்னடி குறைச்சலு?
உனக்கு குறையே கிடையாதும்மா, எல்லாம் ரொம்ப போச்சு, நல்லா இருக்கிற. உனக்கு என்ன கவலை? ஃபீலிங்கே கிடையாது.
ஃபீலிங் கிடையாது.
ஆமா,
சரிம்மா.
ஆமா, எதுக்காக என்ன நாடி வந்திருக்கீங்க சொல்லு.
எதற்காக தெரியுமா? உங்ககிட்ட 10 ரூபாய் காசு வாங்கி பணம் வந்தம்மா.
ஏண்டிய பணம் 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 இதே
உங்க கைராசி ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா
ராசி பொண்ணு
அதை பார்க்கத்தாம்மா வந்திருக்கிறோம்.
எதுக்காக?
அது மட்டும் கிடையாது, உங்க வீட்டுல உங்களுக்கு அழகான பிள்ளை கண்ணை பிறந்திருக்கிறானே, அவனை பார்க்க அம்மா வந்திருக்கிறோம்.
அம்மா என் மகன் இருக்கா கண்ணு? அடாடாடாடா,
அவனை பார்த்தா குறையெல்லாம் தீர்ந்து போதுன்னு நாட்டு மக்கள் அனைவரும் வெளியே பேசிக்கிறாங்க.
பேசுகிறாங்கம்மா.
கூடவே கூடாது.
எங்களோட மனசுல எல்லாருக்கும் குறை இருக்கு. எங்க பையனை பார்த்துட்டு நிறைய பேர் கண்ணு வச்சிருப்பாங்க. அதனால திருஷ்டி சுத்தி போடலான்னு வந்திருக்கிறோம்.
ஓ அப்படியா?
ஆமாம்மா, சீக்கிரமா புள்ளி பாப்பா.
வாமா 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 வாமா, வாடா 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 வாடா. டேய் கண்ணா, பாப்பா, ஆயர்பாடியில இருந்து அத்தைலாம் வந்திருக்காங்க, உன்னை பார்க்கணுமா?
அத்தைகளா
அத்தையெல்லாம் வந்திருக்காங்கப்பா. கிருஷ்ணவேணி கிருஷ்ணவேணி அத்தைலாம் வந்திருக்காங்க.
என்ன பாருவா, நீ போ, நீ உக்காரம்மா, நான் பார்த்து வரேன்.
ஆமா.
உக்காரு.
யுவராஜ.
ஓ அத்தை, ஓ அத்தை,
ஏய், ஓ அத்தை.
ஓ அத்தை,
கண்ணே குரல் கொடுக்குறான் போல.
ஓ மாமியே. அத்தைங்க என்ன பார்த்த உடனே தூக்கி கொஞ்சம் போறாங்க. அத்தைகளா மாமிகளா வந்தாங்க காரணமோ?
அத்தைகளா மாமிகளா கொண்டு வந்த செய்தி என்ன?
ஓ அத்தைகளா மாமிகளா வந்தாங்க காரணமோ? ஓ அத்தைகளா மாமிகளா, ஓ அத்தைகளா அத்தை மாமி மாமிகள், ஓ அத்தை.
அத்தைகளா மாமிகளா.
ஒரு பெத்த புள்ளி அடிக்கிறாங்க. தேவடி அம்மோட உட்காந்து கத்த பத்தியா?
அது மூஞ்ச பரவாயில்ல.
என் வயிறுடா எரியுது, என் வயிறுடா எரியுது, என் மகனை அடிச்சு வாயில போட்டுக்கிறாங்க பாவி.
இருமா, கொஞ்ச நேரம் இரு.
அம்மா
இருமா, உக்காருமா. அந்த ஷேர் மேல உக்காரு.
லெங்கு
அது வரியா?
ஏய், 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 சிக், போ, போல. நீ மூஞ்ச பாருல. நீ சிக், போடா, போல.
ஏய், அங்க வர.
ஏய்,
அந்த கயிறு மேல போய் உக்காரியா? சூத்தி கீசிச்சுனா என்ன பண்ணுவேன்?
தூத்தி தான் தையில தான் போடுவான்.
ஐச்சு ஓடுறியா பட. ஐ வரியா?
போடி தேவையாளுங்களா?
மரியாதை
ஏன்னா என்னடியா
அறிவு உனக்கு. போய் போய் கண்ணனை பார்க்க வந்து சொன்னியே, அது மூஞ்ச பார்த்து நல்லா பீடை ஆட்டங்குது.
கழுவுற கூப்பிட்டு
அது கண்ணு, அது மூஞ்ச, அது வாய் நல்லா ஆறுப்பு கூட்ட பண்ணி ஆட்டங்குது. இத்த பாக்கெட் வந்துக்கிறா பாரு.
சும்மா ஓடி ராம பழகுது.
இருக்கிற வேலையில வேற நான் வீட்டுக்கு வந்தேன்.
மூஞ்சி பாத்தியா?
சீ.
மூஞ்சி அத்தியா சனிய
நீ போடு, போடா, போல. நல்லா அண்ணாக்கு பாடுங்க, அண்ணாக்கு பாட, பாட, பாட.
ஏ தேஜா முண்டா காரி என் மூஞ்சி மேல தான் முயிலாளுங்க. நீ நின்னுதான் பல.
சிரிப்பு.
ஏய்,
போடு போடுறியா?
நல்லா ஓடுறடா.
ஏண்டியா,
வா, நம்ம குழந்தை வாடி, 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 வாடி.
அம்மா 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 தேஜா தப்ப தூத்தி அத்தா அடிக்கிறாமா.
ஏய் ஏய், ஈசல் பிடிச்சிட்டுடா, ஈசல். வாடி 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 வாடிங்க. ஏய்
ஓடி அப்படி அப்பா புள்ள எப்படி குத்து பாரு, நல்லா காற்று எருமையாட்டம்.
ஏய்,
எனக்கு கொடுத்து சாவாங்க போய்.
சேர் மேல போய் சேர் மேல
ஐயா, ஒரு அர்த்தமத்த போய் எந்த
ஐயோ, எல்லாம் சேர்ந்து புள்ளி அடிக்கிறாங்களா?
ஒரே
பல்லு பச்சை நல்லா குல்ரோஸ் பல்லு வச்சுக்கிறேன். ஓடி அப்படியா பட புள்ளையா புள்ள அது நல்லா எப்படி குத்து போரு பீத்துக்கு தானே மாதிரி.
வாடி.
ஊதா முத்தா அம்மா எனக்காக கஷ்டப்படுறாங்க.
ஏண்டி ஏன்
நீ என்ன தொட்டுக்கிட்டு பார்த்த தேஜா முண்டா.
இருறா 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 பலராமா இருறா.
இங்க பாருடி, உன் முத்துதம்மா.
டேய் வா இப்படி வாடி.
அவளை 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 அவளம்மா வாடி.
போ பாரு டீ தூங்கி கிடக்க.
நீ வா. அம்மா, இங்க பாருங்க, இந்த பீடியை பார்க்க வந்தாங்க.
ஏண்டி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அங்க உங்க பையன் கண்ணனை பார்க்க வந்தாங்க.
ஏண்டி நான் நல்லா இருக்கான்னு கேட்கிறேன்.
ஐயா, எப்படி உன் புள்ள தெரியும்?
ஏண்டி என் மகனை என் கண்ணு முன்னாடி அனைவரும் சேர்ந்து அடிக்கிறீங்களா? என் வயிறு
ஏறி உனக்கு வயிறு
தண்ணி கொஞ்சம் ஊத்தி உள்ளே அமுக்கு.
ராவா குடிச்சா அப்படித்தான் வயிறு எரியும்.
புள்ள புள்ள நீ
ஏன் கண்ணு
அச்சுமன புள்ளி வளர்க்குறேன்
எப்படி பேருக்கு பாரு உன் புள்ள.
ஏண்டி பெத்தெடுத்த பாத்தடி பார்த்தா வளர்த்த
புள்ள.
ஐயோ ஐயோ,
அப்படி இருந்தா அப்படியே
பாசமா பாசம்.
அச்சை இல்லாத ஒரு ஆம்பளை தொப்புல இருக்காம கம்புல
வெள்ளைய பிடிச்சு போய் என்ன உரசி.
கண்ணனை பார்க்கல, கண்ணனை கூப்பிடு, கண்ணனை கண்ணனை கூப்பிடு, கண்ணனை.
நான் என்ன மாட்டேன் அவளுக்கு மிளகா
என் பையன், என் தங்கம், என் செல்ல குஞ்சு. அது முப்பிட எவ்வளவு அழகு படுறா வாங்க சனின.
புள்ள என்ன இது புள்ள இந்த மூக்கு முடியுமா லட்சணமா இருக்குது போரு. அது
ஏய்
அத்தை
உங்களுக்கு நல்லா.
ஐயோ ஐயோ, என் செல்லம் உன்னை பார்த்தாலே அப்படியே பார்லாம் குறைச்சிட்டு எனக்கு. உனக்கு என்னப்பா வேணும்?
ஏய், ரெண்டாவது இங்க வந்தா தொடப்பட தட்டி அனுப்புவேன்.
ஏய், போய் பாரு, நான் பீட போய்
எப்படி பணம் வாங்கி
அத்தை,
ஐயோ ஐயோ, என் செல்லம், உனக்காக உன் அத்தை உன்னை பார்க்க வந்தேன்.
என்ன அத்தை?
அந்த பீடை யாரது?
அண்ணா இங்க வாண்ணா.
ஐயோ யாரு கூடாது, நான் தெரிஞ்சது மேல.
ஏண்டா மொத்தமா சேர்ந்து மொத்தத்தை கூப்பிடுறீங்களா?
இல்ல வா,
ஆனா வேணா,
அடிக்க மாட்டாங்க வா.
எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
இல்ல இங்க வாண்ணா.
பணத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து
ஏய், இங்க வந்தனா அறுத்து கையில கொடுத்துருவேன்.
காலை கீழே எடுத்த பொறங்கால வெட்டிடுவ வெட்டி
ஏய், பங்கிட்டு மட்டும் குத்துற திரும்ப போயிடுறோம்.
அத்தைகளா, ஆமா, இதுக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஐயோ, உனக்கு பால்லையே செஞ்ச பால் கோவா கொண்டு வந்திருக்கிறோம்ப்பா.
ஆ
பால் கோவா பால்ல செய்யாத வேற எதுலமா செய்வேன்?
ஏய், போடா பாலே. ஐயா ஐயா, இருந்தாலும்
ஐயா அத்தா,
ஆ
உனக்காக அத்தை வகை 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 வகையா பால்லையே செஞ்சு கொண்டு வந்து அண்ணனுக்கு
எங்க அண்ணனுக்கு
கொண்டு வந்திருக்கிறோமே.
ரொட்டி சுட்டு வந்துக்கிறோம்.
அந்த காசு பரலமா உனக்கு அட்டை ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க வாயே.
தப்ப தூக்கி ஆத்தா, நான் உதவ மாட்டேன்.
செல்ல குட்டி இல்ல, சேட்டு குட்டி இல்ல.
போட்டி தேடியா முண்டா.
ஏ பரலாமா வாடி.
இங்க வாண்ணா.
நிலவழி எங்க இருக்கிற? அவனை கொண்டு வந்திருக்கிறாடியா? அவன் பரலமா சொல்றானே.
பலராமா,
பலராமா என்ன இவனுக்கு என்னடியா? அவன் அச்சா உனக்கு என்ன? அவன் அச்சா உனக்கு என்ன? வா, அப்படி நடக்காத, ஒழுங்கா நடந்துவ. ஐயோ பாவம் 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 பார்த்தா எத்தனை நாள் பாவம் நம்மளுக்கு தண்டிய.
பலராமா, ஈசு துண்டியா? ஈசு துண்டியா?
நாங்க கவுச்சில சாப்பிட மாட்டோம்.
சரி ஏறு உக்காரு ஏறு.
ஓ அத்தைகளா மாமியாரா கொண்டு வந்த என்ன?